Hi friends, நிறைய பேர் நாம் மூட்டு வலியால் ரொம்ப கஷ்டப்படுவோம். நடுத்தர வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் வரக்கூடிய ஒரு வியாதி தான் இந்த மாதிரி மூட்டு வலி. இந்த மூட்டு வலி வர்றதால நம்மளால் நல்லா நடக்க முடியாது, உட்கார முடியாது, அதிக நேரம் ட்ராவல் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். மூட்டு வலி வர்றதுக்கு நிறையவே காரணங்கள் இருக்குது. நம்முடைய உடல் எடை அதிகமாக இருக்கிற காரணத்தால் கூட வரும். அதிக நேரம் நாம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறது, இப்படி நிறைய காரணங்களால் நமக்கு மூட்டு வலி வரும். மூட்டு வலி வரவங்களுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா நடக்கும்போது முட்டியில் டக்கு டக்குன்னு சவுண்டு வரும். அதுக்கப்புறமா ஃப்யூச்சரில் முட்டி நல்லா வீங்கி போகிறது, நமக்கு முட்டி ரொம்ப வலிக்கிறது, கால் வீங்கி போகிறது, கால் வலி வர்றது, இது எல்லாமே கூடவே வந்து சேரும். இதனால் நமக்கு நிறைய கஷ்டங்கள் ஏற்படும். இதை நம்ம வீட்டிலே எப்படி ஈஸியாக சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம எடுத்துக்கிறது கடுகு தாங்க. இந்த கடுகுல கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட அம்மி இருந்ததுன்னா அதில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுலேயுமே இருக்கிறது இந்த கடுகு. வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் இந்த பாகுபாடு இல்லாமல் எல்லாத்துலேயுமே நம்ம இந்த கடுகு யூஸ் பண்ணுவோம். கடுகுல நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இந்த கடுகை இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம யூஸ் பண்ண வேண்டியது கற்பூரம். இந்த கற்பூரத்தில் ஒரே ஒரு கற்பூரம் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். கற்பூரத்தை இந்த மாதிரி கையிலேயே நல்லா நுணுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கூடவே சேர்த்துக்க வேண்டியது ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த கலவையில் ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது நாம் மூணு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் அரைச்சி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது நமக்கு கொஞ்சமாக தீ தேவைப்படும். அதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குண்டான கரண்டி எடுத்துக்கலாம், அல்லது ஒரு சின்ன பாத்திரம் அல்லது ஒரு கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கரண்டி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக கடுகெண்ணெய், ஒரு டீஸ்பூனுக்கு கடுகெண்ணெய் சேர்த்துக்கலாம், அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அல்லது கடுகெண்ணெய் ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணிவிட்டு நாம் இப்போ பவுடர் பண்ணி வச்ச இந்த கலவையிலேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு இதில் போட்டு இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம எண்ணெயை சூடு பண்ணி வைக்கணும். இப்போ நாம் எடுத்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் குப்பை மேனி. குப்பை மேனியில் இல்லாத மருத்துவ குணமே இல்லைன்னு தாங்க சொல்லலாம். நமக்கு எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது இந்த குப்பை மேனி. இந்த குப்பை மேனியில் இருக்கக்கூடிய இந்த இலைகளை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆயுர்வேத மருத்துவத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த குப்பை மேனி. இது எந்த இடத்துல வலி வந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மூட்டு வலி, கால் வலி, இடுப்பு வலி, எந்த இடத்துல நமக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்குதோ அந்த இடத்துல நாம் இதை அரைச்சி பூசினா கூட நமக்கு அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போது இந்த இலைகளை நான் இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணியிருக்கிறேன். இதுலேயும் நாம் கடுகெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். ஒரு டீஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் எடுத்தாவே போதும். நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த இலையை அதில் போட்டுக்கலாம். இலை நல்லா கருகிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் கொதிக்கிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம கொதிக்க கொதிக்க அப்படியே வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பில் இருக்கிற தீயை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூனுக்கு உப்பும் கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது இந்த எண்ணெயை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா டைரெக்டாகவே நீங்கள் குப்பை மேனி இலையை அரைச்சி அதில் இருக்கிற சாறு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நாம் செஞ்சு வச்சுருந்த இதை ரெண்டுத்தையும் எப்படி யூஸ் பண்ண போகிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கால் வலி இருக்கிறவங்கள இந்த மாதிரி ஒரு பாயில் படுக்க வச்சுக்கலாம். முதல்ல நாம் குப்பை மேனி இலை போட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்களா இந்த எண்ணெய், இந்த எண்ணெயை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலையை நாம் கையில் நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா கருகராக நசுங்கும். அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி வைக்கணும். இந்த எண்ணெய் நல்லா கை சூடு பொறுக்கிற அளவுக்கு லைட்டாக சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த எண்ணெய் மட்டுமே நம்ம கையில் எடுத்து நம்ம மூட்டு வலி, முதுகு வலி, முட்டி வலி, எந்த இடத்துல நமக்கு வலி இருக்குதோ அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி போட்டு அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். முதல்ல இந்த எண்ணெயை போட்டு நல்லா முதல்ல மசாஜிங் பண்ணி கொடுக்கணுங்க. மூட்டு வலி வந்துச்சு அப்படின்னாவே நம்ம முதல்ல டாக்டரை தான் போய் பார்ப்போம். அவங்களுமே நமக்கு முதல்ல என்ன கொடுப்பாங்க அப்படின்னா வலி நிவாரணி மாத்திரைகளை தான் கொடுப்பாங்க. அந்த மாத்திரைகளை நம்ம திரும்ப திரும்ப சாப்பிட்றதால நமக்கு வேறு நிறைய நோய்கள் வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த தைலம் நம்ம யூஸ் பண்ணுறதால நமக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நமக்கு நல்ல குணம்தான் வந்து சேரும். இதை நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது நமக்கு நாளடைவில் கால் வலி, கால் வீக்கம் இது எல்லாமே போயிடும். இது நம்ம தொடர்ந்து பத்து நாள் செய்யும் போதே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. முதல்ல நம்ம நல்லா அந்த எண்ணெயை நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கடுகு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அரைச்சி அந்த கடுகை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நாம் நல்லெண்ணெயில் சேர்த்து போட்ட அந்த கடுகையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம ஒரு பாட்டிலில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த கடுகு, அந்த கடுகு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. டெய்லியுமே நமக்கு எண்ணெயை காய்ச்ச முடியல அப்படின்னா அந்த அரைச்சி வச்ச கடுகை மட்டுமே இந்த குப்பை மேனி தைலத்தோடு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சு யூஸ் பண்ணும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணி விடணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நைஸான ஒரு காட்டன் துணி எடுத்து மேலே இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாம். நைட்டு ஃபுல்லாகவே இதை அப்படியே வச்சுட்டு காலையில் இந்த துணியை எடுத்துகிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம் காலை. அதுக்கப்புறமா மறுபடியும் அடுத்த நாள் நம்ம தூங்கும்போது இதை செஞ்சாவே போதும். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு பத்தே நாளில் நமக்கு கிடைக்குங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் நிறைய மருந்து மாத்திரைகள் வாங்கி நிறைய காசு செலவு பண்ணி கஷ்டப்படுறதை விட இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து இதில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்போது இதையே நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.